சொல்றீங்களா? இதில் நாங்கள் காட்டுறோம். அங்கே வந்து எங்களோட பெஸ்ட்டை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, வேறு என்னென்ன மெத்தட்ஸால் கண்ட்ரோல் பண்ணலாம். இங்கே வந்து நாங்கள் பெஸ்ட்டை உடனே இந்த சாய்ஸை சூஸ் பண்ணுவோம். இங்கே நான் இம்பேக்ட் ஆஃப் சாய்ஸஸ் தான் காட்ட போகிறோம். நீங்கால கெமிக்கல் சொல்யூஷன், இங்கால வந்து eco friendly solution. Eco friendly solution தான் நல்ல. கெமிக்கல் சொல்யூஷனுக்கு நாங்கள் ஆக ஏழா கட்டத்துக்கு தான் போக வேணுமென்றதான் இதில் காட்டுறோம்.
கடைசியா
கடைசியாக ஒன்றுமே இயலாத வழியில் ஏன் அப்படி நாங்கள் கெமிக்கல்ஸை நாங்கள் நெக்லெக்ட் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால், இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுற இன்செக்டிசைட், பெஸ்டிசைட் மற்ற வீடிசைடால் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் பிளான்ட்டுக்கு வந்து தான் நியூட்ரிஷன் கொடுக்க போகிறோம். இது வந்து நான் ஹார்வெஸ்ட்டுக்கு பிறகு காட்டுறேன். இந்த சாயிலுக்கும் அந்த இவர் தான் அந்த கெமிக்கல் அடித்த ஃபார்மர், அவருக்கு என்ன ஆகுது. அதுக்கப்புறம் இந்த ஹார்வெஸ்ட்டுக்கு பிறகு இங்கே வர்ற அனிமல்ஸ் கன்சியூம் பண்ணுறதால என்ன ஆக போகுது, பிளான்ஸுக்கு என்ன ஆக போகுது. சில டாலரேட் பண்ணுற பிளான்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்க போகுது. மிச்சம் எல்லாம் நாங்கள் ஷார்ட் டேர்முக்கு எங்களுக்கு ஹை ஈல்டுக்காக கெமிக்கல் அடிக்கிறது அங்கால வர்ற சஸ்டைனபிள் ஃபியூச்சரை தான் பாதிக்க போகுது. எங்களோட பேர பிள்ளைகள் அதுக்கெல்லாம் பாதிக்க போகுது. நாங்கள் சைலண்ட்டாக டாக்ஸிக்கையும் சேர்த்து கூட்டி கொண்டு வரோம் இந்த கெமிக்கல்ஸ் பாவிக்கிறதால. இங்கே வந்து நாங்கள் கெமிக்கல்ஸை தவிர்த்து எங்களோட நேச்சுரல் எக்கோ ஃப்ரெண்ட்லி மெத்தடை சாய்ஸ் பண்ணுற மூலம் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் பாலினேட்டர்ஸ் மற்றது எங்களோட நேச்சுரல் எனிமீஸ்ன்னு சொல்கிறது. இப்போ எங்களுக்கு கெட்டது செய்கிறத பிடிச்சி சாப்பிட்றது எங்களுக்கு நண்பன் தானே, அவை எல்லாத்தையும் இங்கே வளர்க்க போகிறோம். இங்கே வந்து ரைஸோட ஃபிஷ் ஃபார்மிங்கையும் இன்டிகிரேட் பண்ணி வளர்க்குறோம். ஏனெண்டா இங்கே நாங்கள் கெமிக்கல்ஸால் ஃபர்டிலைசரால் கொடுக்குற அதே நைட்ரஜன் இந்த ஃபிஷ்ஷின் எக்ஸ்க்ரீட்டாவால் நைட்ரஜன் ரிச் வாட்டரை இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இவர் வந்து எங்களோட டங் பீட்டில் எப்படி சாயில நியூட்ரிஷன் பண்ணி பார்க்க போகிறோம். இங்கே அதே எக்கோ ஃப்ரெண்ட்லி ஃபார்ம்னு ஆஃப்டர் ஹார்வெஸ்ட்டில் எப்படி க்ரீன் நேச்சர் வருது. சுற்றி வர ட்ராப் க்ராப்ஸால் நட்டுருக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் செவந்தி நட்டமெண்டா அது ரெண்டு வேலையும் செய்யும். பாலினேட்டர்ஸையும் அட்ராக்ட் பண்ணும். அதே நேரத்தில் இந்த எங்களுக்கு இதுதான் டார்கெட் க்ராப். இவரை காப்பாற்றினா காணும் தானே. அப்போ இவரை சாப்பிட்ற பெஸ்ட்டை வந்து வர்ற வழியிலேயே சேஸ் பண்ணலாம் தானே. அதுக்கு பிடிக்காதது இதில் நட்டா சரிதானே. அந்த வேலையும் அதில் பார்த்துருக்குறோம். சாயில் மைக்ரோப்ஸ் மற்றது சாயில் ஆர்கானிசம் இதுக்குள்ள எல்லாம் மண்புழு எல்லாம் ஓடி திரியுது. இங்கால மண்புழுக்கு என்ன ஆயிருக்கு,
குளத்தையும் சேர்த்து செய்யறதால இங்கால சூழல் பாதுகாக்கப்பட்டு
இங்கால சூழலும் பாதுகாக்க எங்களோட ப்ராஃபிட் வந்து ஆர்கானிக் சொல்யூஷனால வந்து உங்களுக்கு பேஷன் தான் ரொம்ப முக்கியம். ஹை ஈல்ட் வந்து கிடைக்கும்ன்றதுக்காக தான் இங்கால மணியை தேடி இதை சூஸ் பண்ணுறவே. ஆனால் வந்து ஏஷியன்ஸ் மட்டும்தான் இந்த கார்போஹைட்ரேட், நெல் வந்து கார்போஹைட்ரேட் தானே, நாங்கள் பேலன்ஸ் டயட்டை தானே பார்த்துக்கொள்ள வேணும். அப்போ நாங்கள் ப்ளூ ஓஷன் இருக்குது தானே, அதில் வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் இருக்குது தானே, அதுக்கு நாங்கள் போகலாம் தானே. ஆல்டர்னேட்டிவாக எங்களுக்கு எத்தனையோ வகை இருக்குது. நாங்கள் இவர் வந்து கூடுதலாக வேணுமன்றதுக்காக தான் இந்த கெமிக்கலை உடனே யூஸ் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் பேஷண்ட்டாக இந்த வகையில் போகிறதால ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் கூட ஈல்டு வரும். ஆனால் கொஞ்சம் பொறுமை முக்கியம்.
நீங்க எதை சூஸ் பண்றீங்க? எக்கோ ஃப்ரெண்ட்லி சொல்யூஷனா, கெமிக்கல் சொல்யூஷனா?
இப்போ இதெல்லாம் வாழ்ந்து.
ஓகே.
வந்து எங்களோட வீட்டு தோட்டத்தோட வந்து எங்களோட பண்ணைகளையும் வைக்கிறதால எங்களுக்கு என்ன பலனை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தான் நாங்கள் இங்கே சுருக்கமாக வந்து ஒரு மாதிரி செட்டப் மூலம் உங்களுக்கு வந்து நாங்கள் காட்டிக்கிறோம். அதில் வந்து ஒன்றாவது நாங்கள் எடுக்க போகிறது வந்து கோழி பண்ணை. கோழி பண்ணைக்கு கீழே வந்து எங்களுக்கு ஃபிஷ் ஃபிஷ் கல்ச்சரையும் வந்து செஞ்சு கொள்ளலாம். கோழி பண்ணையில் வர கோழி எச்சத்தை வந்து எச்சத்தில் வந்து யூரிக் அமிலம் வந்து ஈக்கும். பொதுவாக பறவைகள் எச்சங்களில் வந்து யூரிக் அமிலம் தான் அதிகமாக ஈக்கும். அந்த யூரிக் அமிலம் வந்து நேரடியாக நீரில் போய் விழுவுறது சேர்றதால நீரில் வந்து டயலூட் ஆகும். டயலூட் ஆகி அந்த வீரியத்தை வந்து குறைக்கும். இப்போ அதில் நாங்கள் என்ன செய்யறோம்னா நீர் தாவரமான அசோல்லா தாவரத்தை நாங்கள் அதே ஆஹ் அந்த பொண்ட்ல வந்து நாங்கள் வளர்க்க போகிறோம். அசோல்லா தாவரம் என்ன செய்யும்னா அசோல்லா தாவரம் வளர்றதுக்கு வந்து சொயிலோ சொயில் எதுவுமே தேவையில்லை, நீர்ல வளரக்கூடிய ஒரு தாவரம். இந்த அசோல்லா தாவரம் என்ன செய்யும்னா நீர்ல கரைஞ்சிக்கிற வந்து அந்த யூரிக் அமிலம் யூரிக் அமிலம் வந்து நைட்ரஜன் வந்து கூடுதலா ஈக்கும். நைட்ரஜன் கூடுதலா ஈக்கிறதால இந்த அசோல்லா தாவரம் என்ன செய்யும்னா நீர்ல கரைஞ்சுள்ள நைட்ரஜனை வந்து அகத்துறிஞ்சி எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தொடக்கம் மூணு கிலோகிராம் அளவுக்கு ஆஹ் நைட்ரஜனை வந்து அகத்துறிஞ்சா போகுது. இது ட்ரை ஆனதுக்கு அப்புறம் வந்து ட்ரை ஆகி சாகிற கட்டத்துக்கு வரும்போது வந்து எங்க நாங்க இதுல வந்து உதாரணமா வந்து அதாவது வந்து தாவரங்களை சாப்பிடக்கூடிய ஃபிஷ்ஷை வந்து வளர்க்க போறோம். அந்த ஃபிஷ் வந்துன்னா உதாரணத்துக்கு சொல்ல போனா திலாப்பியா மீன்கள், நன்னீர் மீன்கள், அதை நாங்க இதுல வளர்க்குறதால அதை வந்து அசல்லா அசல்லாவை வந்து மீன்கள் சாப்பிட்டு அந்த அதுல உள்ள நைட்ரஜனையும் சேர்த்து மீன்கள் வந்து உட்கொள்ள போகுது. இதால வந்து எங்களுக்கு ரெண்டு வேலை செய்யலும். ஒன்று வந்து கோழி பண்ணையையும் உற்பத்தி செஞ்சு கொள்ளையிலும், அதோட வந்து ஃபிஷ் கல்ச்சரையும் வந்து எங்களுக்கு மேம்படுத்தி கொள்ளையிலும். இப்போ நாங்கள் என்ன செய்வோம், ஒரு மாசத்துக்கு ஒருக்காவோ அல்லது பதினஞ்சு நாளுக்கு ஒருக்காவோ எங்களோட பொண்டை வந்து கிளீன் பண்ண போறோம். அந்த நீரை நாங்கள் என்ன செய்ய போறோம், வேஸ்ட் ஆக்காம அந்த நீரை வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா எங்களோட வீட்டு தோட்டத்துல உள்ள பயிர்களுக்கு நாங்கள் அனுப்பினோமாக இருந்தால் அது வந்து இன்னும் செழிப்பாக வளரும். எங்களுக்கு நாங்கள் இதுக்கு வந்து என்ன எக்ஸ்ட்ரா உரமோ அல்லது வந்து யூரியாவோ தேவையில்லை. அது தானா இந்த தண்ணியை வச்சு என்ன செஞ்சோம், எங்களுக்கு வந்து வளர்ந்து ஒரு என்ன ஒரு ஆரோக்கியமான உணவை எங்களுக்கு தரப்போகுது. அடுத்தது நாங்கள் என்ன செய்யோம்னா புதுசாக செஞ்ச ரிசர்ச்ல வந்து எசல்லா தாவரத்துல வந்து இருபத்தி ஏழு பெர்சன்டேஜான பெர்சன்டேஜ் அந்த குரூட் புரோட்டீனிக்கும் அதோட பத்து பெர்சன்டேஜ் வந்து கார்போஹைட்ரேட்டையும் கொண்டு ஒரு ரிசர்ச் ஒன்று செஞ்சுக்கிறாங்க. இப்போ நாங்கள் அதை எடுத்து வந்து எங்களோட பண்ணைகள்ல வளர்ற என்ன ஆடு ஆடு மாடு, அதாவது வந்து சில இடங்கள்ல பிக்கும் வளர்ப்பாங்க, அதுகளுக்கு நாங்க உணவாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப எங்களுக்கு நாங்க அசோல்லா தாவரத்தால இந்த எங்களோட கால்நடைகளுக்கு உணவு வழங்குறதையும் வச்சு எங்களுக்கு வந்து ஒரு பிரயோசனமா இருக்கும் அசோல்லா தாவரம். அடுத்தது வந்து நாங்க இதுல இருந்து அதுல புரோட்டீன் ஈக்கிறதால அது வந்து எங்களுக்கு என்னத்தை தரும்டா, மில்க் ப்ரொடக்ஷனை அதிகமாக்கும், மீட் ப்ரொடக்ஷனையும் அதிகமாக்கும். இன்னொரு வேளை நாங்க என்ன செய்யறோம்டா, இந்த மாட்டு சாணம், ஆட்டு சாணம் அதுகளெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து நாங்க சேமிக்க போறோம். அதோட எங்களோட வீடுகள்ல வரும் தானே வீட்டு கழிவுகள், கிச்சன் வேஸ்டிக்கும் தானே, அதையும் எடுத்து ஒரு இடத்துல சேமிக்க போறோம். எங்களோட தாவர கழிவுகளுக்கும் தானே குப்பை கூலங்கள், இலைகள், அதையும் நாங்க ஒரு இடத்துல சேமிக்க போறோம். எல்லாத்தையும் ஒரு இடத்துல சேமிச்சு ஒரு காற்று புகாத மாதிரி நாங்க வச்சோமா இருந்தா எங்களுக்கு அதுல இருந்து இப்ப காற்றின் வாழ் பாக்டீரியாக்களுக்கும் தானே அது வந்து அதை வந்து உக்கலடைய செஞ்சு எங்களுக்கு வந்து என்னன்னா மித்தேன் வாயுவை உற்பத்தி செஞ்சு கொள்ளையிலும். இந்த மித்தேன் வாயு வந்து உயிர் வாயுன்னு அழைக்கப்படும். இது வந்து எங்களோட வீட்டு தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்ளையிலும். அதோட இந்த உரத்தை வச்சு எங்களுக்கு வந்து பயிர் செய்கையிலையும் செஞ்சு கொள்ள இயலும். அடுத்தது நாங்க இங்க காட்டிக்கிறோம் வந்து வேமி கம்போஸ்டிங், மண்புழு பன் அடியில இருக்குது வேமி கம்போஸ்டிங். இந்த வேமி கம்போஸ்டிங் தான் என்னன்னா மண்புழுவை பயன்படுத்தி வந்து உரத்தை தயாரிச்சு கொள்ற மெதத்துல நாங்க வேமி கம்போஸ்டிங்னு சொல்றோம். இந்த வேமி கம்போஸ்டிங்ல வந்து இப்ப மண்புழுவை வந்து குறுகிய காலத்துல இனப்பெருக்கம் அடைய செய்யறதுக்கு நாங்க ஆட்டு சாணம், மாட்டு சாணங்களை அதிகமா போடுறது. அடுத்தது வந்து தேயிலை சக்கைகள் அதையும் நாங்க போட்டா மண்புழுவோட இனப்பெருக்கம் வந்து குறுகிய காலத்துல நிறைய வரும். உதாரணத்துக்கு வந்து இனப்பெருக்கம் வீதம் வந்து கூடும். இப்ப நாங்க இந்த மண்புழுவை வந்து அதோட வந்து இந்த தேயிலை சக்கை போடுறதால ஒரு பயன் என்னன்னா, அது வந்து எங்க மேடம் தான் இப்ப கிட்டத்தட்ட சொன்னாங்க. என்ன பயன்டா, அந்த இப்ப மண்புழு கம்போ வேமி கம்போஸ்டிங் செய்யக்குள்ள ஒரு மனம் ஒன்று வரும் தானே, எங்களுக்கு தகாத மரம் மனம் ஒன்று வரும் தானே, அந்த மனத்தை வந்து இந்த தேயிலை சக்கைகள் இல்லாமாக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வேமி கம்போஸ்டிங் எடுத்து எங்களுக்கு ஏனைய எங்களோட வீட்டு தோட்டங்கள் என்ன சரி பயிர்கள் செஞ்சா அதுக்கு நாங்க உரமாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதைத்தான் நாங்க ஒரு மாதிரியால உங்களுக்கு சொல்லி காட்டிக்கிறோம்.